Hello D R G family, இன்னைக்கு சமையலில் கருப்பு காராமணி கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இவனுக்கு கருப்பு அவரை, கருப்பு பீன்ஸ், கருப்பு காராமணி, பிளாக் பீன்ஸ்னு நிறையா பேர் இருக்குது. உங்களுக்கு எப்படி கூப்பிட பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பிளாக் பீன்ஸு ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் மாற்றிப்போம். இவனுக்கு நிறையா பேர் இருக்க மாதிரி நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குங்க. மெக்னீசியம், பொட்டாசியம், ஃபைபர், ப்ரோட்டீன்னு ஏகப்பட்ட கண்டென்ட் வச்சுருக்கான். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கண்டென்ட்டும் அதிகம். ஸோ நம்ம வந்து இதை எடுத்துக்கும் போது இருதய நோய் வரதுலேருந்து நம்மளை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை சீராக்குது. ஸோ மந்த்லி ஒரு ட்வைஸ் ஆச்சும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம், ஊறட்டும். ஒன் ஹவர் ஆன பிறகு அடுப்பில் வச்சு விசில் போட்டுப்போம். ஆல்ரெடி நம்ம கழுவி தான் இதை ஊற வச்சுருக்கோம். அதனால் தண்ணி மாற்றணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே வச்சு விசில் போட்டுப்போம். இந்த டைமில் தேவையான காய்கறியை நறுக்கி எடுத்துப்போம். நான் இங்கே இருபது பல் பூண்டு, நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மூணு தக்காளியை நறுக்கிப்போம். நம்ம ஒன் ஹவர் மட்டும் பிளாக் பீன்ஸை ஊற வச்சதுனால ஒரு பத்து விசில் கிட்ட விட்டுப்போம். முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுருந்தோம்னா ரெண்டு மூணு விசில் விட்டாவே போதும். இப்போ பத்து விசில் விட்டாச்சு. ப்ரெஷர் அதுவாக ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம தேவையான வெஜிடபிள்ஸை கட் பண்ணி எடுத்துப்போம். நான் இங்கே கத்திரிக்காய் கால் கிலோ எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் கால் கிலோ கட் பண்ணிப்போம். உருளைக்கிழங்கு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேரட் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு பூசணிக்காவோட ஒரு ஒரே ஒரு கீத்து போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னுமே நமக்கு அல்டிமேட்டாக இருக்கும். உப்பு போட்ட தண்ணியில் கத்திரிக்காயை போடும் போது கத்திரிக்காய் காரில் அடிக்காமையும் கலர் மாறாமையும் இருக்கும். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை பார்ப்போம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த தண்ணியில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு மாவு மாதிரி வெந்திருக்கணும். ஒரு பேனில் நூறு எம்எல் கிட்ட ஆயில் சேர்த்திப்போம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுப்போம். நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகா கருவேப்பிலையும் இதில் சேர்த்திப்போம். தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் நூற்றம்பது கிராம் வெங்காயத்தை சேர்த்தி கண்ணாடி பதத்தில் வணக்கிப்போம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த இருபது பல் பூண்டையும் இதில் சேர்த்தி நல்லா வணக்கிப்போம். பூண்டோட ராஸ்மல் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த தக்காளியை சேர்த்தி வதக்கிப்போம். இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையுமே உப்பு சேர்த்திக்கவே இல்லை. காய்கறி குழம்பை பொறுத்த வரைக்குமே காய் போட்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு உப்பு போடுங்க. அப்போ தான் காய் வெந் வேகும். இல்லைன்னா காய் விரைச்ச மாதிரி ஆகிடும், வேகவே வேகாது உங்களுக்கு. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறியை சேர்த்தி வதக்கிப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்திப்போம். இவனை நல்லா கிளறி விட்டு இந்த டைம்லேயே தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்திப்போம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனியா மூணு டேபிள் ஸ்பூன். இவனை நல்லா கிளறி விட்டு மசாலா நல்லா காய்கறியோடு சேர்ந்து வெந்து வர டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிப்போம். நார்மலாக புளிக்குழம்பு வைக்கும் போது லைட்டாக வெல்லம் சேர்த்திப்பாங்க. வெல்லம் இல்லைன்றதுனால நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணி செய்யுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கிளறி விட்டு இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த காராமணியும் அதோட தண்ணியும் அப்படியே சேர்த்திப்போம். தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா தண்ணியும் அதிலே சேர்த்திப்போம். சேர்த்திட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வேக விட்டுருவோம். இந்த டைமில் நம்ம தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன பத்தையாக போட்டு வச்சுருக்கேன். அதோட நம்ம வேக வச்ச பீன்ஸையும் சேர்த்திக்கிறோம். எதுக்காக பீன்ஸ் சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும், அதுக்காக மட்டும்தான். பாருங்கள், காய் பீன்ஸ் எல்லாமே நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருந்தோம். அதை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். தேங்காய் சேர்த்தி ஒரு கொதி தான் வந்திருக்கு. இந்த டைமில் புளி கரைசல் சேர்த்திப்போம். புளி சேர்த்தி கொதித்து வர டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு இறக்குனீங்கன்னா அருமையான கருப்பு காராமணி கத்திரிக்காய் குழம்பு ரெடி. பாருங்கள், காயெல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. வாங்க இதை டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன்.
பாருங்கள், குழம்பு எந்தளவுக்கு கெட்டியாக இருக்குன்ட்டு. கெட்டியாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம காராமணியை தேங்காவோடு சேர்த்து அரைச்சது தான். இதோட கொஞ்சமாக அப்பளம் சேர்த்தி சாப்பிட்டோம்னா வேறு லெவலுங்க. புளிக்குழம்புக்கும் அப்பளத்துக்கும் செம்ம காம்பினேஷனு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்டுருங்க.